M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் துன்புறுத்தல் விவகாரம், குற்றவாளி ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க தண்டனை?
இல்லை, முப்பது ஆண்டு சிறை தண்டனை இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இன்னும் ஜட்மெண்ட் வந்து அப்லோட் ஆகலை. பட்டு தீர்ப்பு வந்த பிறகும் அந்த சார் சர்ச்சைங்கிறது இன்னும் அடங்கின மாதிரி தெரியல. அரசு தரப்புல என்ன சொல்கிறாங்க, நீதிமன்றமே இன்னொருத்தர் இருக்கிற மாதிரி நீதிமன்றம் நினைத்திருந்தால் நீதிமன்றம் கூட தானாக அதை சேர்த்துருக்கோம். நாங்கள் வந்து அந்த செல்ஃபோனை வந்து நாங்கள் ஆய்வு பண்ணோம், அந்த இவனோட செல்ஃபோனை. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த அக்ரன்ஸ் நடந்த அன்னைக்கு, இந்த இருபத்தி மூணு நடந்தது இல்லையா, அதில் வந்து ஈவினிங் ஆறு இருபத்தி ஒம்போதுலேருந்து எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் அவனுக்கு எந்த காலும் வரலை. That means அவனோட ஃபோன் ஃப்ளைட் மோடில் போடப்பட்டிருந்தது. எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் அந்த ஃப்ளைட் மோடில் போட்டிருந்தா செல்லு ஆஃப்ல இருந்தால் ஒரு எஸ்எம்எஸ் வரும்ல, மிஸ்கால் அலாட்டு, அது வந்து எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு தான் வருது. ஸோ அவனோட ஃபோனுக்கு இது ஏன் இவங்க சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஏர்டெல்லோட போர்ட்டல் அதிகாரி வந்து நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்தாரு. என்ன ப்ரூவ் பண்ண விரும்புகிறாங்கன்னா, அந்த சார்னு ஒரு எஃப்ஐஆரில் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி சார் யாரும் அதில் இல்லை. இந்த ஆறு இருபத்தொம்பதுலேருந்து எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் எந்த ஃபோனுமே போல வரலை. அப்படிங்கிறபோது அவன் சார்னு சும்மா ஒரு ஆக்ட் கொடுத்தான், ஒரு பயமுறுத்துறதுக்காக அதை பண்ணான்னு அதை ப்ரூவ் பண்ணுறாங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் நீங்கள் கூட வந்திருக்கலாமே. அதுதான் பொள்ளாச்சியிலேயும் இவங்க கேட்டாங்க, நீங்கள் அவரை சொன்னீங்க இவரை சொன்னீங்க, உங்கள் கவர்மெண்ட்டில் தான் வந்து ட்ரையல் நடந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதை இம்ப்ளீட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. But this is all technical. இப்போ இது நம்ம சாதாரண மக்களுக்கு வந்து இப்போ சாதாரண ஒருத்தனுக்கு தெரியுது, ஒரு உதாரணத்துக்கு வைப்போமே, ஒருத்தனுக்கு ஏதோ ஒரு ஒரு வழக்கு, இந்த வழக்குன்னு இல்லை வேற ஒரு வழக்குன்னு வச்சுங்க, அந்த வழக்கில் அவனுக்கு ஏதாவது ஒன்று தெரியுதுன்னு வச்சுங்க, அவன் போய் எப்படி சொல்லுவான்? பெரும்பாலும் சொல்வதற்கான வாய்ப்பே இல்லை. அப்படிங்கிறபொழுது நாம் வந்து என்ன நீதிமன்றத்தில் என்ன எவிடன்ஸை வைக்கிறோமோ அந்த எவிடன்ஸ் மீது தான் அரசு வந்து நீதிபதிகளும் ஒரு பார்வை செலுத்துவாங்களே தவிர அதை தாண்டி அவங்க ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து மிக சிறப்பாக விசாரணை செய்தது அப்படின்னு சொன்னாங்க. சி இந்த எஸ்ஐடிங்கிறத பொறுத்தவரையும் அது நம்ம தமிழக காவல்துறையின் கீழ் இருக்கிற அமைப்பு தான். நீங்கள் நம்ம அண்ணா நகர் அந்த சிறுமி, ஆறாம் வகுப்பு சிறுமி பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டரு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியும். அப்புறம் அவங்க மேலே அலிகேஷன் பண்ணாங்க. அதை எடுத்து இன்னொரு இன்ஸ்பெக்டருக்கு அதை மாற்றுறாங்க. அவங்களும் போன லெவலில் எப்படி விசாரணை நடந்தோ அதே லெவலில் விசாரணை நடக்கிற போது அப்போ கோர்ட்டு சொல்லுது சிபிஐக்கு மாற்றணும்னு. அப்போ அந்த அப்பீலில் இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை சிபிஐலாம் வேணால், நாங்கள் வந்து ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறோம், அவங்க சிறப்பாக விசாரணை செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நமக்கு என்ன, நமக்கு விசாரணை செஞ்சால் நல்லது தானே, சரி தானேன்னு சொல்லிட்டு எல்லாரும் இருந்தாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த குழந்தை பேசின ஆடியோ லீக் ஆச்சு இல்லையா, அந்த வாக்குமூலங்கள்லாம், அது வந்து நீதிமன்றம் ஒரு கேள்விக்குள்ளாக்குது. ஏன் இந்த ஆடியோ பற்றி நீங்கள் விசாரிக்கலை அப்படின்னு கேட்குற போது எஸ்ஐடி தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அந்த போக்சோ வழக்குக்கு தான் எங்களை நியமித்தாங்க, அந்த பெண் எப்படி துன்புறுத்தப்பட்ட, அந்த குழந்தை எப்படி துன்புறுத்தப்பட்டது, இதில் என்னென்ன மிஸ்யூஸ் நடந்ததுங்கிற மாதிரியான விஷயங்களை தான் எங்களை நிரூபித்தாங்க, எங்களை நியமித்தாங்க. அந்த ஆடியோ லீக் வந்து அது வேற கேஸு, அதை பற்றி நாங்கள் விசாரிக்கலை அப்படின்னும் போது, ஏம்மா அந்த குழந்தை சம்மந்தப்பட்ட ஆடியோ தானம்மா இது, இந்த கேஸ் சம்மந்தப்பட்டது தானே இது அப்படின்னும் போது, இல்லை இன்னொரு ஸ்பெஷல் டீம் போட்டு நாங்கள் விசாரிக்கிறோம். ஒரு வழக்கை விசாரிக்கிறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக அதை விசாரிக்கணும்ல.
ம்.
இது சில இடங்கள்ல இப்படி தான் எஸ்ஐடி இந்த மாதிரி தான். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற சில வழக்குகளில் சிபிசிஐடி விசாரணை பண்ணுது, த நம்ம தமிழ்நாடு போலீஸ் விசாரணை பண்ணுது. தமிழ்நாடு போலீஸில் இருக்கிற ஒரு சிறப்பு பிரிவு சிபிசிஐடி, அவங்க விசாரணை பண்ணுறாங்க, அதுலேயும் ஒன்றும் பிடிப்பு இல்லை. அப்புறம் சிபிஐ வருது. சிபிஐ வந்து ஒன்றும் புலப்படாத வழக்கெல்லாம் தமிழகத்தில் ஒரு நாலஞ்சு வழக்கு இருக்குது இல்லையா?
ம்.
அப்படி இருக்கிற போது இது ஏதாவது ஒரு முனையில் ஒரு சார் ஒரு வழக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இமீடியட்டாக அதை வந்து விசாரணையை தொடங்கணும்னா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம் சார். ஓரளவுக்கு ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் அந்த வழக்கு முடிஞ்சிடும் சார். இப்போ நீங்கள் ஒரு அக்கரன்ஸை வந்து தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கும், அதுக்கப்புறம் வந்து சிபிசிஐடி விசாரிக்கும், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு சிபிஐ வருதுன்னு வச்சுங்க. என்னத்தை பண்ண சிபிஐ மட்டும் ஏற்கனவே இருக்கிற ஆளுங்களை சுற்றி சுற்றி தானே. ஒரு சீன் ஆஃப் கிரைம்னு ஒன்று இருக்குது. ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்தை போய் அந்த இடத்துல உடனடியாக பார்க்கிற போது சில எவிடன்ஸ்கள் கிடைக்கும். இதை சீன் ஆஃப் கிரைம் எப்படி இவங்க வந்து ஆஃப் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் இந்த உத்தரமேரூர் பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில், உத்தரமேரூர் தான் நினைக்கிறேன், ஒரு சின்ன வாட்டர் டேங்க்கில் ஏதோ ஒரு சஸ்பெக்ட்ஸ் விழுந்துடுது. உடனே அது ஒரு பெரிய பரபரப்பாகுது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, அது வந்து ஒரு பழைய உடைஞ்ச ஷெல், அதாவது என்ன சொல்கிறது, முட்டை ஓடு, அதில் பாதி முட்டை அந்த நாத்தத்தோடு இருக்கோ அது வந்து நாத்தம் அடிச்சதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதில் நமக்கு என்ன ஜென்ரலாக ஒரு சந்தேகம் வருதுன்னா, எப்படியும் ஒரு ஒரு ஸ்கூலில் ஒரு ஏஹெச்எம் இருப்பார், ஒரு பிடி மாஸ்டர் இருப்பார். ஏஹெச்எம் ஏறி பார்க்குறாரு இல்லையோ, பிடி மாஸ்டர் ஏறி பார்ப்பார். இப்படி ஏறி பார்க்கிற போது ஒரு அரை முட்டைன்னா அவர் என்ன பண்ணுவார், அவராக கையை போட்டு இல்லை குச்சை போட்டு ஒரு கரண்டி போட்டு தூக்கிறாரு. ஏப்பா இது அரை முட்டைப்பா, தண்ணி தாம்பா அதில் இருந்தது, இறக்கி விடுங்கப்பா, வேறு தண்ணி எடுத்துங்கப்பா.
ம்.
Very simple.
ம்.
ஏன் வந்து எஸ்பி வரைக்கும் புகார் போகுது, கலெக்டர் வரைக்கும் புகார் போகுது? ஒரு அரை முட்டையை எடுத்து போட்டு அந்த டேங்க்கில் இன்னொரு தண்ணி ஊற்றுறதுக்கு அவருக்கு வந்து பவர் இல்லையா? அப்போ அந்த ஹெச்எம்ஓ அந்த பிடி மாஸ்டர் என்ன நினச்சிருப்பாங்க, நமக்கு எதுக்கு வம்பு, இது வேற மாதிரி இருக்குது, சப்போஸ் இதை நாம் எடுத்து போட்டு இதை மூடி மறைச்சிட்டோம்னா, க்ளீன் பண்ணிட்டோம்னா, எவனாவது நமக்கு தேவையில்லாத ஒரு வாத்தியார் இந்த மாதிரி இருந்தது, இந்த ஆள் இதை வந்து மறைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு தான் வந்து ஃபோன் போகுது. கலெக்டர் வராங்க, எஸ்பி வராங்க. சரி, உங்கள் பார்வையிலே அது வந்து முட்டை ஓடா கூட இருக்கணும் சார், பாதி செல்லாக கூட இருக்கணும் சார், செல் எடுத்து போட்டிங்க சார், ஏன் அந்த சின்ன டேங்கை டெமாலிஷ் பண்ணுறீங்க?
ம்.
குற்றம் நடந்த இடம் அதானே. நாளைக்கு ஒரு தடய அறிவியல் துறையிலேருந்து யாரோ வந்து ஒரு ஆய்வு பண்ணுறாங்க சார், என்ன வச்சு ஆய்வு பண்ணுவான்? வாத்தியாரே என்ன இருந்தது அதில்? அப்படின்னு இல்லை சார், முட்டை மாதிரி தான் சார் இருந்தது, வெள்ளையாக இருந்தது சார் அப்படின்னு தானே சொல்லுவார். அந்த ஸ்பாட்டை வந்து அவங்க ஆய்வு பண்ண முடியாதுல்ல. அப்போது இதால் தான் பல கேஸ் வந்து தோற்று போகுது. நீங்கள் நம்ம ஞானசேகரன் வழக்கில் சார் முத நாளே வந்து போலீஸ் சொல்கிறாங்க, ஒரே ஒருத்தன் தான் குற்றவாளி.
ம்.
சாதாரணமாக சார் ஒரு குண்டான் திருட்டன் சார், திருடுற எதுவுமே நேராக வித்துட மாட்டான் சார், அவன் ஒரு ஆளை வச்சுருப்பான், ஏ மாப்பிள்ளை இது எதுவுமே கொடுத்துருவான் மாப்பிள்ளைன்னு. அந்த மாதிரி இப்போ நகை திருடுறாங்கல்ல, பெரும்பாலும் இவங்க நேரடியாக போய் செய்ய மாட்டானோ, வேறு யாருக்கிட்டா ஒருத்தர்கிட்ட கொடுத்து அங்கே விற்றுருங்க இங்கே விற்றுருங்க, இப்படி தான் சார் இருக்கும். ஆனால் இவ்வளவு பெரிய கிரைம் நடக்குது. சரி, ஒரு பெருமைக்காகவாது, ஏய் நேற்று ஒன்று மாட்டுச்சு, முந்தா நேற்று மாதிரி இருந்தது அப்படின்னாவது இவன் யாருக்கூடயாவது அதை பகிர்ந்துருக்கணும்ல. இவன் மட்டுமே அந்த ரகசியத்தை உள்ளுக்குள்ளே பூட்டி வச்சிருப்பாங்கிறது நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒன்று. இன்னைக்கு அரசு என்ன சொல்லுது, அரசு வழக்கறிஞர் நாங்கள் இதெல்லாம் சொல்லிட்டோம், எல்லாத்தையும் முடிஞ்சிருச்சு, இதில் இன்னொருத்தர் இருக்கிற மாதிரி இருந்தால் அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது, அது வந்து அவமதிப்புக்கு உகந்தது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் உளவாய் முன்னாலும் ஊர்வாய் எப்படி மூட முடியும்? ஆரம்பத்திலிருந்தே இது வருகிறது. அப்போது இந்த ஞானசேகரன் சார் கூட சில சார்கள் இருக்கிற புகைப்படங்களும் வருது. அது வெளியிலனா கூட, வெளி வரலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பொறுக்கி யாராவது ஒரு நாலு பேர் ஏரியாவில் கூட உங்களை சுற்றிருப்பான், அதுங்க எதனா திருட்டுத்தனமாக எதனா பண்ணியிருக்குங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போது இவர் சொன்னதாக எஃப்ஐஆரில் சார்னு வருது. அப்போது அது வந்து இன்னைக்கு எடப்பாடியார் கூட அதான் சொல்லியிருக்காரு, எஃப்ஐஆர்ல இருந்த சாரை எப்படி விசாரணை ஷார்ட் ஷீட்டில் ரூல்ட் அவுட் ஆனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இதை சொல்லலைன்னு வச்சுங்களேன், இப்போ இதை அறிவித்தது யார்? இந்த எஃப்ஐஆரை லீக் பண்ணது யார்? அதற்கு காரணம் யார்? நீங்கள் ஆயிரம் டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு சொல்லலாம். டெக்னிக்கல் ஃபால்ட் ஆகும்போது அது காவல்துறையில் இருக்க டெக்னிக்கல் ஃபால்ட்டு தானே.
இன்னொருத்தர் யாருன்னா டெக்னிக்கல் பண்ணிட்டாங்களா அதில்? இல்லை இல்லை, உங்கள் டிபார்ட்மெண்ட்டோட டெக்னிக்கல் ஃபால்ட்டுன்னு கூட நான் ஒத்துக்கிறேன். அப்போ நீங்கள் தான் அதில் வந்து வெளியிட்டீங்க இந்த மாதிரி சாருன்னு எஃப்ஐஆரில் இருக்குது. அப்போது இருக்கிற சந்தர்ப்பங்களை பார்க்கிற போது சார், ஒரு வழக்குக்கு நேரடியான சாட்சிகளோ அல்லது மெட்டீரியல் எவிடன்ஸோ இல்லைன்னா கூட நீதிபதிகள் இந்த சர்க்கம்ஸ்டன்ஸை வச்சு ஒரு தீர்ப்பை வழங்கலாம். அப்படி பொதுமக்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த சர்க்கம்ஸ்டன்ஸ்லாம் வச்சு பார்த்தோம்னா ஏதாவது இருக்குமோ சார், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இவன் மட்டும்தான் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனால் மக்கள் மனதில் தெரிந்தோ தெரியாமலோ இதற்கு பின்னால் ஏதோ ஒன்று இருக்கிறது ஒரு இமேஜ், ஒரு எண்ணம் வந்துடுச்சு சார்.
இதுல இவ்வளவு விசாரணைக்கு பிறகும் அந்த சாரு வெளில வந்திருக்க முடியாதா? கொண்டு வந்திருக்க முடியாதா?
யார் கொண்டு வரணும்?
போலீஸ் தான் கொண்டு வரணும்.
அப்புறம் எந்த போலீஸ் கொண்டு வரும்?
அதை கொண்டு வரலையே.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து மாயாவதி அம்மா வராங்க.
ம். ம்.
அவங்க ஒன்றும் ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் அலிகேஷன் பண்ணலை. அவங்க என்ன சொன்னாங்க, மாநில அரசுக்கு இதில் இன்வால்வ் இல்லைன்னா நீங்கள் சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிடுங்க அப்படின்னு ஒரு ஒரே லைன் தான் சொன்னாங்க.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் இந்த தொடர்பு அந்த தொடர்புலாம் பல தொடர்புகள்லாம் வந்ததை நம்ம பார்த்தோம். அப்போது நீங்கள் இன்னசென்ட்னா உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு தேசிய தலைவி வைத்த கோரிக்கை கூட ஏற்றுருக்கலாம். இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா போலீஸ் விசாரணை எல்லாமே சரின்ற மாதிரி ஆகிடும்ல. இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறு கொலைகள் நடக்குது, அதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே, அது பர்சன்டேஜ் சொன்னால் தப்பாக இருக்கும், அதால் முக்கால்வாசி வந்து விடுதலை செய்யப்படுகிறது. அப்போது இவன் தான் நான் தான் பல பேர் வந்து சில வழக்குகளில் போய் சரண்டர் ஆவாங்க. அதுக்கப்புறம் இல்லைங்க அதுங்க இதுங்க சார், இந்த குற்றத்தின் மீது என்னை வந்து அர போலீஸ் சந்தேகப்படுது, நான் நீதிமன்ற விசாரணைக்கு நான் வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு தான் போய் கோர்ட்டில் சரண்டர், நான் தாங்க பண்ணிட்டேன் அப்படின்னு போய் அவனும் சொல்கிறது இல்லை. அப்போது மேபி பண்ணவங்களே போய் ஆஜரானா கூட ட்ரையலில் அது வந்து எதிரான தீர்ப்பு தான், விடுதலை ஆகிற வழக்குகள் தான் நிறைய இருக்குது. அப்போது அவனா செத்துறானா, செத்த விக்டிம் ஒருத்தன் இருப்பான்ல, அவன் எப்படி அவனா வந்து கத்தி எடுத்து குத்தினா அவனா கையை காலை வெட்டினானா, ஒரு முப்பது நாற்பது இடத்துல அவனா வெட்டி செத்துட்டானா?
ம்.
அப்போது நம்ம நீதிமன்றத்துக்கு நாம் என்ன சப்மிட் பண்ணுறோமோ அதன் அடிப்படையில் தான் பெரும்பாலான தீர்ப்புகள் வருது. அப்படி இருக்கிற போது இவங்க இவன் தான் சொல்லி கூட வச்சிருக்கலாம். நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த சர்க்கம்ஸ்டெல்லாம் வச்சு இவர் யார் யார் கூட இருக்கிறாரு, போகிறாரு வராரு, அதை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த ஃபோட்டோ உலாவுது.
ம். ம்.
அந்த ஜீப்பில் போலீஸ் வாகனத்தில் அவர் சாஞ்சிக்கின்னு ஒரு கையில் ஒரு கட்டு இருக்கும், காலில் நீட்டாக பெரிய கட்டு இருக்கும்.
ம். ம்.
இந்த காவல்துறை கக்கூசில் வழுக்கி வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் எல்லாரையும் காட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய கட்டை அவர் கா கீழே தொங்க விடாமல் அந்த காலை மேலே சீட்டை ஃபுல்லாக வச்சிருப்பார்.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லையே. அப்புறம் பார்த்தா சினிமாவில் வர ஹீரோயின் மாதிரில ஹீரோ மாதிரிலாம் நடந்து போகிறாரு.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் ஒரு சந்தேகத்தை, எளிய மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துதா இல்லையாங்கிறது தான் இந்த கொஸ்டின் தான் இன்னமும் தொக்கி நிற்கிது.
ம். ம். குற்றவாளி ஒரு குற்றவாளி தண்டிக்கப்பட்டு விட்டார். இன்னும் குற்றவாளிகளும் உள்ள கொண்டு வரப்பட்டு தண்டனை பெற வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, அதற்கான வாய்ப்புகள் பேசப்படுது இல்லை. ஒன்றுமே இல்லாமல் யாரும் பேசல இல்லை சார். இன்னைக்கு எல்லாரும் பேசுகிறோன்னா உங்கள் எஃப்ஐஆர் வச்சு தான் பேசுகிறோம்.
இல்ல, ஸ்டாலினே சொல்றாரு, இப்போ அமைச்சர்களே சொல்றாங்க, கீதா ஜீவன் அமைச்சர்லாம் பேசுறாங்க, ஐந்து மாதத்தில் தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம்.
ஏன் இந்த ஏன் இந்த அவசரம்?
யாரா இருந்தாலும். சார் என்ன சார் ஏன் அவ்வளவு தாமதம்னா தாமதம்னு கேக்குறீங்க?
ம்
அவசரம்னா சீக்கிரத்துல முடிச்சு தண்டனை வாங்கி குற்றத்தை நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க.
இல்லை சார், அதெல்லாம் நம்ம யாரும் ஒன்றுமே சொல்லலை சார்.
பாராட்டுங்க.
ஆ சரி, பாராட்டுருவோம்.
<laughs>
அப்போது நான் என்ன சொல்கிறேன், சரி இப்படி சொல்லட்டுமா, நம்ம எஸ்ஐடி விசாரித்தாலும் இப்போ மார்ஷல் தான் அவன் ஒரு குற்றத்தில் அக்யூஸ் சார்.
ம்.
நம்ம போலீஸ் விசாரித்தா மார்ஷல் கூட கேமரா பண்ணி சேர்த்துருமா? இல்லை சிபிஐ வருதுன்னு வச்சுங்க, இல்லை இன்னும் ரெண்டு பேரும் சேர்த்து விடுங்க அப்படின்னு சேர்த்துருவாங்களா சார்?
ம். ம்.
சொல்லுங்க. இது இந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல சார், இவரே திமுகவை சார்ந்தவர் அப்படின்னு தான் சொல்லப்பட்டது.
ம்
இருந்தாலும் தூக்கி உள்ள உள்ள வச்சிருக்காங்களே.
ஓ, இப்போ எதனா சட்டம் எதனா புதுசாக போட்டிங்களா? திமுக காரங்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு
இல்ல அப்படின்னா இவரே தப்பிக்க வச்சிருக்கலாமேன்னு சொல்றேன்.
தப்பிக்க எப்படி வைக்க முடியும்? காட்டன் போல்டாக மாட்டிருக்கான். இப்போ இவன் கூட இன்னொருத்தன் பைக்கில் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கிற போது அவன் ஒரு அறை விட்டே போட அண்ணா யார் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தான்னா ரெண்டு பேரும் ஓகே சார்.
ம். ம். ம்.
ஸ்க்ரீன்லேயே வரலன்னு வச்சுங்க, இல்லைன்னா சந்தோஷம் சார். திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மக்கள் மனதில் இந்த ஒரு நினப்பு வந்துருச்சு இல்லை.
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
மேபி இதை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு உத்தரவிட்டிருக்கலாம் முதல்லயே.
ம்.
சார், நம்மளோட ஏம் வந்து குற்றவாளி தண்டிக்கப்படணும் தானே சார்.
ம்.
ஆ? பெரும்பான்மை மக்கள் என்ன நினைச்சாங்க? இல்லை பெரும்பான்மை இயக்கங்கள், பெரும்பான்மை கட்சிகள், மக்கள் இயக்கங்கள் எல்லாமே என்ன நினைச்சாங்க?
ம். ம்.
இல்லை சிபிஐ விசாரணை கொடுக்கட்டும்பா அப்படின்னு நினைச்சாங்கல்ல.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது அந்த சந்தேகங்கள் இன்னும் தொக்கி கொண்டு தானே வரும்.
ம்.
அதன் அடிப்படையில் தான் சொல்கிறேன். நாம் வந்து கன்ஃபார்மாக இல்லை இல்லை அவர் தான் சார் இவர் தான் சார்லாம் சொல்லவே இல்லை.
ம்.
நீங்கள் சொன்னதுலேருந்து தான் வந்து இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்ல வரும்.
ம். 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 ம்.
இப்போ இப்போ இதில் இதுலேருந்து வேறு யார் இந்த வழக்கில் இம்ப்ளீட் ஆவா?
ம்.
அரசு தான் பண்ணணும்.
ம்.
அப்புறம் நம்ம இது இப்போ நீங்கள் ஒரு தாம்பரம் பக்கத்தில் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி சார், அவங்க மிஸ்ஸஸ் கூட வந்து ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் கொலை பண்ணிட்டார் சார்.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போட்டு அவர் தண்டனை வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அதையெல்லாம் பெருமையாக பேசுனாங்க.
ம்.
அந்த வேகம் எல்லாத்துலேயும் இருக்கணும்லன்னு அப்பயே ஒரு கொஸ்டின் வந்தது.
ம்.
அதால் ஒரு தேவையின் அடிப்படையில் வழக்குகள் நடத்தப்படும்.
ம்.
அப்படி கூட இது நடந்திருக்கலாம். நாம் ஒன்றும் தீர்ப்பையோ இல்லை அதையோ நம்ம வந்து விமர்சனம் பண்ணல. பொது வெளியில் இருக்கிற கருத்து அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டது. இப்போ எஃப்ஐஆர் இதில் ரிலீ லீக் ஆச்சுல்ல, நீதிமன்றம் சொல்லுது சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணோட பெண்ணுக்கு அவப்பெயர் ஏற்பட்டதால். ஏன்னா அது என்ன வந்து சார், இப்போது சாதாரணமாக புகார் எப்படி எழுதுவாங்க சார்? இப்போ விஷயம் தெரிஞ்சவன் புகாரை எழுதுவான் சார். இப்போது இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், மீட் போட்டாலும் போட்டுங்க, செத்து போடா அப்படின்னு என்று ஓங்கி என் கழுத்தில் வெட்ட வந்தார். நான் இலகுவாக வலதுபுறம் திரும்பியதால் தப்பினேன். நான் உயிரோடு விடமாட்டேன் அப்படின்னா ஓ எங்கம்மால உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு அந்த வந்து செக்ஷன் மேட் அவுட் ஆகிறதுக்கு உயிரோட விட மாட்டேன்னா த்ரீ not செவனில் வந்துடும் சார். என்னை அடிக்க வந்தான்னா அது சிம்பிளாக வந்துடும். அதால் இப்படி மேட் அவுட் பண்ணுவாங்க சார். அப்போது இந்த புகாரை அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லியிருக்கலாம், என்ன சொன்னான் பேசினா வந்தான். அதை எழுத வேண்டியவர் அதை அப்படியே எழுதி தான் அதை வெளியிட்டார்.
ம். ம்.
புரியுதா? அப்போ நம்ம இது யாரை குறை சொல்கிறது? மேபி கோர்ட்டுக்கு அந்த அந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடந்ததோ அதை அப்படியே கூட பதிவு பண்ணுறது ஒரு வகையில் தேவையாக கூட இருந்தாலும் அந்த பதிவு பண்ணது வெளியே வந்ததில்லை. அதுக்கு வந்து நீதிமன்றம் சொல்லுது ஒரு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் அந்த பொண்ணுக்கு வந்து நிவாரணம் தரணும், அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணணும்னு சொல்லுது. அதுக்கு உச்ச நீதிமன்றம் போனாங்க, அது ஒன்றும் நடக்கலைன்னு வச்சுங்களேன்.
ம்.
அப்போது சில விஷயங்கள் இதில் முரணாவே வருது இல்லை. முத நாள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இல்லை இவன் மட்டும்தான் எப்படி சொல்ல முடியும் சார்? ஒரு ஒரு நீயா நீயா நானான்னு நினைக்கிறேன், நீயா நானாவோ சொல்வதெல்லாம் உண்மையோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் ஒரு பொண்ணு விழுப்புரம் பக்கத்தில் ஒரு பொண்ணு பேசுதா, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இது நடந்தது, அது அப்போ வெளியவே வரலன்னு பதினாலு வருஷமோ பதினஞ்சு வருஷமோ கழிச்சு திரும்பவும் அந்த கேஸ் எடுத்து அந்த பாடியை தோண்டி திரும்பவும் அதை ட்ரையலை நடத்துனாங்க.
ம்.
அப்படிலாம் இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரே நாளில் இவங்க தான் குற்றவாளிகள். இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பிடிச்ச உடனே இவன் தான், இதுக்கு இதுக்கும் தான் மோட்டிவ் அப்படின்னு ஒரு அதிகாரியால் சொல்ல முடியாது இல்லை.
சார் கால் ஹிஸ்ட்ரி எடுக்கணும், அவன் யார் கூட பேசினான்னு பார்க்கணும், அதுக்கு முன்னாடி ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, ஏதாவது மோட்டிவ் இருக்கா, இல்லை புதுசாக யாராவது வந்தாங்களா போனாங்களா, இப்போ ஏதாவது புது பிரச்சனையா, எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. அது ஒரு நாள் வந்து இந்த பழைய காலத்து படத்தெல்லாம் உள்ளதே உள்ளபடி காட்டும் மாய கண்ணாடியே அவர் இளவரசர் இங்கே இருக்கிறார் அப்படின்னு ஒரு மியூசிக் வரும். உடனே அவர் எங்கன்னா ஒரு இடத்துல தண்ணி ஒரு குளம் ஓரமாக எதனா தண்ணி கிண்ணி குடிச்சுன்னு இருப்பார், அது காட்டும்ல. அந்த மாதிரி கண்ணாடி நம்ம காவல்துறையில் இல்லை இல்லை சார்.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி தானே அதெல்லாம் சொல்லணும்.
ம்.
இதையெல்லாம் வந்து மக்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அச்சம்னா ஏதோ அந்த பிள்ளைக்கு ஒரு நீதி வேணுன்றதை தாண்டி நாமளும் இந்த சொசைட்டியில் இருக்கிறோம்ல, நமக்கும் புள்ள குட்டி இருக்கு, நம்ம பசங்களும் படிக்க போகுது, ஐயோ என்ன இப்படி ஆகி போச்சே, நம்ம பிள்ளைக்கு என்ன ஆகுமோ, நம்ம வீட்டில் ரெண்டு பொண்ணு இருக்குதே அப்படின்ற அச்சத்தில் தான் மக்கள் இதை பேசுகிறான். இல்லைன்னா வந்து இவனுக்கு பாதிப்பே இல்லைன்னு வச்சுங்க, இதை பற்றிலாம் இவன் பேசிக்கவே மாட்டான்.
ம்.
எங்கேயோ ஒரு பொண்ணு போச்சான் வந்தாம்பா சொல்லிச்சா இல்லையா சார்? அப்போ நீங்கள் கோர்ட்டுக்கிட்ட ஜெனியூனாக மற்ற விஷயங்களை நடந்துக்கலன்னு அர்த்தமா? அந்தந்த வழக்கில் அந்த நீதிபதிகள் இப்போ டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வழக்கில் நீதிபதி சொல்கிறார்ல, நான் தினந்தோறும் நீதிமன்ற வாசலை நோக்கி காத்து கொண்டிருந்தேன், யாராவது ஒருத்தர் கொண்டாந்து ஒரு எவிடன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு நீதிபதி தீர்ப்பில் சொன்னதை பார்த்தோம்ல. அதால் அரசு நல்லா செய்யுதுங்கிறதால எல்லாத்தையும் நல்லா செஞ்சது இல்லை. அரசு வந்து நீதிமன்றத்துக்கிட்ட ஜென்யூனிட்டாக நடந்துக்கணும், இது நடக்கலைன்றதால எல்லா வழக்கிலையும் அப்படியே நடந்துக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த சர்க்கம்ஸ்டன்ஸை பொறுத்து அவர்கள் சொல்கிறது. சரி, என்னவோ வந்து இவனுக்கு வந்து ஒரு தண்டனையை கொடுத்துட்டீங்க, ஏன் உங்கள் குறைய போக்குவானே வாழ்த்துருமே நம்மளும்.
ஒரு வழக்கறிஞரா சொல்லுங்க, முப்பது வருஷம் தண்டனை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம், என்னென்ன மாதிரி?
சார்? அதாவது அந்த ஒரு பதினோரு அலிகேஷன் ஒரு மேலே சொல்கிறாங்க சார், எல்லாம் ப்ரூவ் ஆயிருக்கு.
ம். ம்.
அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது சாட்சிகள், எழுபத்தஞ்சு ஆவணங்கள், எந்த சாட்சியும் பிற சாட்சியாக மாறலை.
ம்.
அதில் ஒரு இதில் ஒரு ஏதோ கொஞ்சம் போலீஸ் ட்ரெயின் பண்ணி ஏற்றி இன்னும் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
இதில் வந்து விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல் மூணு மாதம் சார், சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்தல் ஒரு மாதம், வலுக்கட்டாயமாக ஆசைக்கு இணங்க வைத்தல் பத்தாண்டு பத்தாயிரம் ரூபாய் அபராதம்.
ம். ம். ம்.
இப்போ இதில் இப்படியே வந்து ஒரு ஆண்டு, மூணு ஆண்டு, இன்னொன்று கடுமையாக தாக்குதல் ஏழு ஆண்டுகள் பத்தாயிரம் ரூபாய் அபராதம்.
ம்.
இதெல்லாம் ஓவரால் பாலியல் வன்கொடுமைக்கு முப்பது ஆண்டு தண்டனை குறைப்பு இல்லாமல் ஆயுள். அப்போது இந்த முப்பது ஆண்டு ஓவரால் ஒட்டுமொத்தமாக போது ஏக காலத்தின் போது இந்த முப்பது ஆண்டுக்குள்ளே இது எல்லாமே வந்துடும். இந்த ஆறு மாதம், மூணு மாதம், ஏழு ஆண்டு எல்லாமே வந்துடும். இது என்னென்னா, இந்த கொலை மிரட்டல் விதத்தில் ஏழு ஆண்டு ப்ளஸ் பத்தாயிரம் அபராதம் இருக்குல்ல, இந்த பத்தாயிரம் ரூபாய் அபராதத்தை இவர் கட்டலன்னு வச்சுங்க, இந்த தண்டனை கூடுதலாகும். அதே மாதிரி மேலே வந்து வலுக்கட்டாயமாக ஆசைக்கு இணங்க வைத்தல் பத்தாண்டு ப்ளஸ் பத்தாயிரம் அபராதம் போட்டிருக்காங்களே, அந்த பத்தாயிரம் அபராதத்தை கட்டலாம், அது வந்து கூடும்.
ம். ம்.
ஆக மொத்தம் இவருக்கு வந்து இப்போ இதெல்லாம் கட்டுருவாங்கன்னு வச்சுங்க, ஏன்னா இதெல்லாம் கட்டினா தான் அப்பீல் போக முடியும். இதை வந்து ஒரு முப்பது ஆண்டு காலம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் நோ ரெமிஷன்லாம் சொல்லியிருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து பெரும்பாலும் வாய்ப்பு இருக்காது. இன்னொரு ரெமிஷங்கிறது அது அவனோட ஹியூமன் ரைட்ஸ், அது அவனோட நன்னடத்தை.
ம்.
அவன் வந்து குற்றம் செஞ்சுட்டு அவன் சிறையில் இருக்கிற ரெமிஷன் தான். ரெமிஷனா தண்டனை குறைப்புனா வெளியில் குறைக்கிறது இல்லை.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு இப்போ இந்த அண்ணா நூற்றாண்டு விழா, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா, அவங்க நூற்றாண்டு, கலைஞர் நூற்றாண்டு விழாலாம் வெளியில் அனுப்புகிறாங்கல்ல தண்டனை குறைத்து, அதெல்லாம் இவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு.
ம். ம்.
ஓவரால் இது சிறப்பாக இருந்தாலும் போக போக தான் தெரியும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்தோடய நன்றி சார்.